ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தல் வருகின்ற பிப்ரவரி 5ஆம் தேதி நடக்க இருக்கு. அந்த தேர்தலில் ரெண்டே கட்சிகள் தான், ஒன்று திராவிட முன்னேற்ற கழகம், இன்னொன்று நாம் தமிழர் கட்சி. அது இல்லாமல் 55 வேட்பாளர்கள் சுயேட்சையாக போட்டியிடுறாங்க. ஆனால் பெரிய பூதம் கொம்பனாக அவர்கள் பேசுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் கிட்டத்தட்ட 70 ஆண்டு காலமாக ஆட்சி அதிகாரத்தில் இருந்து அதிகாரத்தை சுவைத்த அந்த கட்சிக்கு நேர் எதிராக எந்த ஆட்சி அதிகாரத்தையும் இதுவரை சுவைக்காத Tamil தேசியத்துக்காக களத்தில் நிற்கிற நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக அக்கா சீதாலட்சுமி அவர்கள் போட்டியிடுறாங்க. Tamil தேசியம் இங்கு வெல்லணும், Tamil தேசியம் இங்கு வெற்றி பெறணும் அப்படின்னா இது எல்லாத்துக்கும் பிரச்சனையாக இருக்கிறது பொருளாதாரம் மட்டும்தான். அந்த பொருளாதார உதவியை இங்க இருக்கிற Tamil சமூகத்தில் இருக்கிற மக்கள் நீங்கள் தான் எங்களுக்கு தந்து உதவணும். எவ்வளவோ கோடி கோடியாக அவர்கள் பணத்தை இறப்பாங்க, வாக்குக்கு 10,000 20,000 கூட கொடுப்பாங்க. ஆனால் மேடை போட்டு பிரச்சாரம் செய்ய கூட காசு இல்லாத நிலைமையில தான் நாம் தமிழர் கட்சியும் Tamil தேசிய அரசியலும் இன்னைக்கு நின்றுகிட்டு இருக்கு. இனமாகவும் பணமாகவும் உதவ வேண்டியது ஒவ்வொரு தமிழனுடைய கடமை. மிகப்பெரிய பொருட்செலவு தேவைப்படும். ஏன்னா ஒரு தேர்தலை நம்ம அணுகிறோம் அப்படிங்கும் பொழுது அந்த தேர்தல் களம், அதுக்கான துண்டறிக்கைகள், அதுக்கான செலவினங்கள், அது இல்லாமல் வர்ற மக்களுக்கான நம்ம செலவு, அவங்களுக்கான உணவு தேவை, அவங்களுக்கான தங்குமிடம், இது எல்லாத்தையும் செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. அந்த கடமையை நீங்களும் ஆற்றுங்க. உங்களால் எவ்வளவு முடியுமோ, 100, 200, 500, 1000மோ 10,000மோ இல்லை லட்சங்களில் போடுறது கூட உங்களுக்கு மனம் இருந்தால் தயவு செய்து அதை பதிவு செய்யுங்க. இந்த donate.naamtamilar.orgங்கிறதுல இந்த திருநிதி திட்டத்தில் நீங்கள் உங்களுக்கான பங்களிப்பை இந்த இனத்துக்கான பங்களிப்பாக நினைத்து அதில் செலுத்துங்க. நான் என்னால் முடிந்த தொகையை கட்டாயம் நான் செலுத்துறேன். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? திமுகவை இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் தெரியும்ல. கனிம வளத்தின் மீது எவனாவது கை வைத்தால் அவன் கபாலத்தை கடித்து கொதறி விடுவோம். யாரு? திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி கனிம வள திருட்டு மட்டும் தமிழ்நாட்டில் நடந்துச்சு பார்த்துக்கிட்டு பொறுத்துக்கிட்டு இருக்க மாட்டோம். நாங்கள் எந்த லெவலுக்கும் இறங்கி கூட கனிம வளத்தை பாதுகாப்போம். ஏன்னா கனிம வளம் என்பது தமிழ்நாட்டு மக்களுடைய அரசாங்கத்தினுடைய சொத்து. அந்த சொத்து மீது எவனாவது கை வைத்தா அவனை நாங்கள் என்ன பண்ணுவோம் பாருங்க அப்படின்னு சொல்லி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து இன்னையோட 4 வருஷம் முடிய போகுது. இன்னும் கொஞ்ச நாள்ல 4 வருஷம் முடிஞ்சிடும். இந்த 4 வருஷத்துல கனிம வள கொள்ளைக்கு எதிராக இதுவரை இவர்கள் போட்ட சட்டங்கள் இல்லை, இவர்கள் நடத்திய ஆய்வுகள், கனிம வள சுரண்டலை தடுத்தது ஏதாவது ஒன்று இருக்கா அப்படின்னா எல்லாத்துலேயும் பூஜ்ஜியம். ஆனால் பேசுவாங்க வாய்களிய எல்லாத்துலேயும் நம்பர் 1 யாரு? திமுகவுடைய திராவிட மாடல் எல்லாத்துலேயும் நம்பர் 1, கனிம வள திருட்டுலையும் நம்பர் 1. அனைத்தவர்களுக்கும் அசுரன் வணக்கம். கனிம வளத்தை திருடுவதை தடுப்பதற்கு ஒரு தனியாக ஒரு அமைச்சகம் போடணும் அப்படின்னு இவங்களே பேசியிருக்கிறாங்க. திமுகவே பேசியிருக்குது. கனிம வளத்தை வந்து தொடர்ந்து கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதிமுக ஆட்சி காலத்துலங்க கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற எல்லா மலையையும் உடைச்சு நொறுக்கி சுக்குநூறா எடுத்து நம்ம தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய சொத்துக்களை விழுங்கத்துல துறைமுகம் கட்டுறதுக்காக யாரோ ஒரு தனியாருக்கு இங்கிருந்து ஏற்றுமதி பண்றாங்க, இங்கிருந்து அள்ளி கொண்டு போறாங்க. ஐயையோ எல்லாமே பறிபோச்சு அப்படின்னு வயிற்றுல அடிச்சுக்கிட்டு அழுதது திராவிட முன்னேற்ற கழகம். ஆட்சிக்கு வந்தாங்க 2021. அதுக்கப்புறமேட்டு இதே மாதிரி கன்னியாகுமரியில் மலைகள் உடைச்சு எடுத்துட்டு போறாங்க. கல்குவாரிங்கிற பேர்ல கனிம வளத்தை சுரண்டுகிறார்கள் அப்படின்னு குற்றச்சாட்டு வந்தப்ப இந்த வட்டாட்சியராவது கொட்டாட்சியராவது அப்படின்னு பேசினார்ல தவேலாவாய் துரைமுருகன். அந்த தவேலாவாய் துரைமுருகன் சட்டமன்றத்தில் பேசுறாரு, கனிம வளத்தை இந்தியாக்குள்ள எடுத்துட்டு போறதுக்கு எந்த தடையும் கிடையாது, யாரு வேணாலும் எங்க இருந்து வேணாலும் எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு இவங்களே பூசி மழுப்பி அதை மடைமாற்றி விட்டாங்க. ஆனால் இப்ப தமிழ்நாடு முழுக்க கன்னியாகுமரி மட்டும் இல்லாது எல்லா மாவட்டங்கள்லையும் இந்த கனிம வள திருட்டு தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே திருச்சி மாவட்டத்தில் அமைச்சருடைய நிழலாக இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ நம்ம அண்ணன் பழனியாண்டி, அவருக்கு சொந்தமான ஒரு கல்குவாரி கரூர்ல இருக்கு. அந்த கரூர் மாவட்டத்தில் இருக்க கல்குவாரியில அளவுக்கு அதிகமாக கல்லை வெட்டி எடுத்துட்டாங்க அப்படிங்கிறதுனால நீதிமன்றம் தலையிட்டு அவங்களுக்கு ஒரு ஃபைனை போடுறாங்க. இவ்வளவு தூரம் நீங்க வந்து அதிகமாக ஒரு 3 அடி 4 அடி எடுத்துட்டீங்க, அதனால உங்களுக்கு நாங்க அபராதம் விதிக்கிறோம் அப்படின்னு அபராதம் விதிச்சாங்க. அதுல கிட்டத்தட்ட 80 கோடியோ என்னமோ அரசாங்கத்துக்கு நஷ்டம் ஏற்பட்டுருச்சு, இழப்பீடு ஏற்பட்டுருச்சு, அதை சரி கட்டுவதற்காக அவங்களுக்கு ஃபைன் போடுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப பழனியாண்டி அண்ணன் வந்து அவர் வந்து வெளிப்படையா பேட்டியா கொடுத்தாரு, நான் என்ன தப்பு பண்ணேன், ஒரு 3 அடி 4 அடி கூட அள்ளிட்டேன், அவ்வளவுதானே பிரச்சனை, இதுக்கு போய் இவ்வளவு பெரிய தொகை 15 கோடி வரைக்கும் நீங்க ஃபைன் போடுறீங்கன்னா அதெல்லாம் ஏத்துக்க முடியாது அப்படின்னு நீதிமன்றத்தை அவர் நாடினாரு. அப்ப கனிம வளம் எங்கேயோ திருட்டு போகுது, இந்த கல்குவாரிங்கிற பேர்ல எம் சாண்டு பி சாண்டுங்கிற பேர்ல ஒட்டுமொத்தமாக மலைகளை குடையிறாங்க, அதுல நிலத்துக்கு கீழே இருக்கிற கல்லை தான் உடைக்கணும் அப்படின்னு சில கட்டுப்பாடுகள் இருக்கு. அந்த கட்டுப்பாடும் எந்த அளவு வரைக்கும் எடுக்கலாங்கிறது இருக்கு. ஆனா அந்த அளவை தாண்டி எல்லா மாவட்டங்கள்லையும் இந்த கனிம வள திருட்டு நடந்துகிட்டு இருக்கு. அப்படித்தான் 2023 ஒரு கல்குவாரி, அந்த கல்குவாரியினுடைய உரிமம் 2023 முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் 2 ஆண்டுகள் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்துக்கு பக்கத்தில் இருக்க துளையனூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருக்கிற கல்குவாரி, RR மினரல்ஸ்ன்னு சொல்றாங்க, அந்த கல்குவாரி அவங்க தான் கான்ட்ராக்ட் எடுத்து நடத்தியிருக்காங்க. அதுக்கு 2 ஆண்டுக்கு முன்பாகவே உரிமம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் இருக்கு. இப்ப அந்த கல்குவாரி மட்டும் இல்லாது இந்த புதுக்கோட்டை திருமயம் இந்த பகுதியில் சுத்தி இருக்கிற 5-6 கல்குவாரியில இதே மாதிரி அளவுக்கு அதிகமாக கனிமங்களை உடைச்சி எடுத்து எம் சாண்டுங்கிற பேர்ல பி சாண்டுங்கிற பேர்ல அள்ளிட்டு போறாங்க அப்படிங்கிறத தாண்டி உரிமம் முடிஞ்ச பிறகு இவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற குற்றச்சாட்டை புதுக்கோட்டையை சார்ந்த ஒரு சமூக ஆர்வலர் ஜவஹர் அலி அப்படிங்கிறவர் தொடர்ச்சியாக புகார் கொடுக்கிறார். எங்க வட்டாட்சியர் அலுவலகத்தில் கொடுக்குறாரு, கோட்டாட்சியர் அலுவலகத்தில் கொடுக்குறாரு, மாவட்ட கலெக்டர்கிட்ட கொடுக்குறாங்க, எல்லாருக்கிட்டையும் கொடுத்து கொடுத்து பார்த்து போராடி பார்க்கிறார். கடந்த 2 ஆண்டுகளாக அளவுக்கு அதிகமாக, அதாவது 70,000 டாரஸ் லாரிகளில் ஏற்றுற அளவுக்கான மணலை எம்சாண்டை இவங்க பதுக்கி வச்சிருக்கிறாங்க. 23ஓட உரிமம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுல இருந்து 70,000 டாரஸ்ல ஏற்றக்கூடிய அளவுக்கு கற்களை கொண்டு போய் இவங்க ஒரு குடோன்ல வச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு RRங்கிற இந்த கம்பெனி மட்டுமே இந்த வேலையை செஞ்சிருக்கு. இது இல்லாம இன்னும் 4-5 கம்பெனி இருக்குது, கல்குவாரிகள் இருக்கு. அந்த கல்குவாரிகள் எல்லாத்துலையும் இதே போல நடைமுறையில தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு 300ல இருந்து 400 லாரி டாரஸ்ல லோடு ஏற்றிட்டு அவங்க கொண்டு போய் பதுக்கிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை பகிரங்கமாக ஆதாரத்தோட ஜவஹர் அலி வெளிப்படுத்துறாரு. அதை கோட்டாட்சியர்கிட்ட கொடுக்குறாரு.
அப்புறம் கோட்டாட்சியர், வருவாய்த்துறை அதிகாரிகள் அவங்க பார்வைக்கு கொண்டு போகும் பொழுது அவங்க நடவடிக்கை எடுத்திருக்கணும். திராவிட மாடல் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காது. ஏன்னா அவங்களுக்கு தேவை கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன், அவ்வளவுதான். நீ யாரு வேணாலும் கல்குவாரி நடத்துக்க, நீ திமுக காரனாரு, அதிமுக காரனாயிரு, நீ அமைச்சரோட பிஏவாரு, நிழலாயிரு, என்ன வேணா இரு, அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்களுக்கு தேவை கட்டிங் கரெக்டாக வந்துடணும். அப்படித்தான் நடந்துகிட்டு இருக்கும் போல இருக்கு திமுக அரசாங்கம். ஏன்னா கல்குவாரியில உரிமம் முடிஞ்சு 2023 உரிமம் முடிஞ்சிருச்சு. 2 ஆண்டுகளா அவன் கல் எடுக்கிற வரைக்கும் இங்க இருக்கிற அதிகாரிகள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? சாலையில போகும்பொழுது ஒருத்தன் ஹெல்மெட் போடலை, சாலையில போகும்பொழுது ஒருத்தன் சீட்டு பெல்ட் போடல, ஒருத்தன் ஒரு 10 கிலோமீட்டர் வேகம் கொஞ்சம் கூடுதலாக போயிட்டான், 50ல போக வேண்டிய 60ல போயிட்டான் அப்படின்னா மடக்கி பிடிச்சி அவன் என்னமோ கொலை குற்றம் செய்தது போல, அவன் என்னமோ வரலாற்றுல ஒரு பெரிய தேச துரோகத்தை பண்ணது போல காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறீங்கல்ல. காவல்துறைக்கு தெரியாமலா 2023லேருந்து 2025 வரைக்கும் இந்த RR அந்த இதில் வந்து துளையனூர்ல இருந்து அந்த கல்குவாரியில இருந்து கல்லை எடுத்துக்கொண்டு போய் அவன் குடோன்ல பதுக்க முடியும்? தெரியாம இருக்குமா? கோட்டாட்சியர், வருவாய்த்துறை அதிகாரிகள் உங்களுக்கு தெரியாம இருக்குமா? ஒரு வண்டி போகுது, அதுக்கு பர்மிட் இருக்கா இல்லையா? எங்க இருந்து எந்த குவாரியில இருந்து எந்த குடோனுக்கு கொண்டு போறாங்க, அவங்களுக்கு உரிமம் பெற்றுக்கிறாங்களா, அது எத்தனை ஆண்டுகளுக்கு செல்லும், அப்படி நீங்க ஒரு நாளைக்கு எத்தனை லோடு நீங்க எடுக்கலாம்னு பர்மிட் பண்ணியிருக்கீங்க, அந்த பர்மிட் படி அத்தனை லாரி தான் நம்பர் போட்டு போகுதா, எத்தனை நம்பருக்கு டோக்கன் போட்டு கொடுக்குறீங்க, எத்தனை இதுக்கு பாஸ் போட்டு கொடுக்குறீங்க, இப்படி எதுவுமே தெரியாம வருவாய்த்துறை அதிகாரிகள் அங்க இருக்கிறாங்களா? இது எல்லாம் வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு தெரியும். அப்ப அமைதியா இருக்காங்கன்னா என்ன? கேஷ் அங்கிருந்து கொஞ்சம் வாங்கிக்கலாம், அளவுக்கு அதிகமாக நீ எடுத்துக்க, பிரச்சனை இல்லை. என்னைக்காவது நீதிமன்றம் கண்டுபிடிச்சதுன்னா அன்னைக்கு ஒரு 25 கோடி ஃபைனை போடுவோம். அந்த 25 கோடி ஃபைனுக்கு நீ நீதிமன்றத்தை திருப்பி நாடிடு. இல்லை இல்லை நான் அளவுக்கு அதிகமாகலாம் எடுக்கல, எனக்கு இவ்வளோ நஷ்டம் ஏற்பட்டுருச்சு, அதனால கூடுதலாக ஒரு 5 அடி நான் அள்ளிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த நஷ்டத்தை ஈடு செய்வதற்காக தான் நான் இதை அள்ளுனேன் அப்படின்னு நீ கணக்கு காமிச்சு நீதிமன்றத்தில் வாதாடி நீ ஜெயிச்சுக்க, ஆனால் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி டீலிங் போட்டிருப்பாங்கங்கிற சந்தேகம் இதில் அதிகமாக இருக்கு. அப்போ கோட்டாட்சியர்கிட்ட கொடுக்குறாங்க, மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுக்குறாங்க. அந்த 2 மனுக்களும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு ஃபார்வர்ட் ஆகி அவங்க நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா திராவிட மாடல் அரசாங்கத்தை பார்த்து நம்ம சல்யூட்டை போட்டுனா, ஏய் நீ என்ன நினைச்சிட்டு இருக்க ஸ்டாலினை, அதிகாரிகள் எல்லாம் மிரட்டி வச்சிருக்காருப்பா, இரும்பு கரம் கொண்டு எவனா இருந்தாலும் அடக்கிடுவாரு, நீ கனிம வளத்தை தொட்டுட்டு நீ போயிட முடியுமா, உன் கபாலத்துல குச்சியை விட்டு ஆட்டிடுவார் எங்க ஐயா ஸ்டாலின் அப்படின்னு பெருமையா பேசியிருக்கலாம். ஆனா பண்ணது முழுக்க திருட்டுத்தனம், மொல்ல மாதிரித்தனம். ஜவஹர் அலியை லாரியை விட்டு ஏத்தி கொண்டிருக்கிறான். ஒரு சமூக ஆர்வலர் ஒரு குற்றச்சாட்டை போய் கொண்டு போய் கோட்டாட்சியர்ட்டையும் மாவட்ட ஆட்சியர்ட்டையும் கொடுக்குறாரு. அவங்க உரிய நடவடிக்கையை அந்த நிறுவனத்தின் மீது எடுக்காம கல்குவாரி எவன் நடத்துறானோ, எவன் திருட்டுத்தனமா இங்க இருக்கிற மலையை உடைச்சு அதை கொண்டு போய் வித்து அவன் பொண்டாட்டி பிள்ளைக்கு நகை சேர்க்கிறானோ அந்த திருட்டு பயல்கிட்ட போய், அந்த கொலைகார கும்பல்கிட்ட போய் இந்த அதிகாரிகள் போட்டு கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு சம்பவம் ஒன்று நடந்துச்சு. விஏஓ புகார் கொடுக்குறாரு காவல் நிலையத்தில். காவல் நிலையத்தில் கொடுத்த புகார் எதிர்த்தரப்புல மணல் அள்ளுற அந்த திருட்டு பயலுக்கு போய் அவன் போய் விஏஓவை அலுவலகத்துக்குள்ளேயே வச்சு கொண்டுட்டு வர்றான். இது நடந்துச்சு இல்ல? யார் ஆட்சியில? பெரியார் இருக்கும் பொழுது அண்ணா காலத்தில் நடந்தது இல்ல, கலைஞர் கருணாநிதி காலத்தில் நடந்தது இல்ல, எம்ஜிஆர் காலத்தில் நடந்தது இல்ல, ஜெயலலிதா காலத்தில் நடந்தது இல்ல. உங்க ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சி காலத்துல ஒரு விஏஓவை விஏஓ அலுவலகத்துக்குள்ள உள்ள பூந்து ஒரு மணல் திருடன், ஒரு மணல் மாஃபியா என்ற கொலைகாரன் கொலை பண்ணிட்டு போறான்.
விஏஓக்கெல்லாம் சேர்ந்து எங்களுக்கு துப்பாக்கி கொடுங்க, ஏன்னா எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஏன்னா ஃபர்ஸ்ட் மணல் கொள்ளையோ கல்குவாரியோ இந்த மாதிரி கனிம வள கொள்ளையோ அது நடக்கும் பொழுது முதல்ல விஏஓ தான் தடுத்து நிறுத்த முடியும். ஏன்னா அவங்களுக்கு தான் உடனடியாக தகவல் போகும். அளவுக்கு அதிகமாக எடுத்தாலோ, உரிமம் முடிஞ்சு அவங்க எடுத்தாலோ, இல்லை திருட்டுத்தனமாக எடுத்தாலோ, இல்லை திராவிட மாடல் படி எடுத்தாலோ, எப்படி பார்த்தாலும் அவங்களுக்கு தான் முதல்ல இன்ஃபர்மேஷன் போகும். அப்போ அவங்க கோட்டாட்சியர்கிட்ட சொல்லுவாங்க, காவல்துறை அதிகாரிகிட்ட சொல்லுவாங்க, வாங்க தடுத்து நிறுத்துங்கன்னு. இதுதான் ப்ரொசீஜர். ஆனால் விஏஓக்கு பாதுகாப்பு இல்லை. சமூக ஆர்வலர்கள் இதை வெளிக்கொண்டு வரணும். என்னுடைய கனிம வளம், என்னுடைய கனிம வளம் என்னுடைய அரசாங்கத்துக்கு சொந்தமானது. எங்களுக்கு வந்து நீங்க இந்த நலத்திட்ட உதவிகள்ங்கிற பேர்ல 1000 ரூபா கொடுக்குறீங்கல்ல, இந்த இல்லத்தரசிகளுக்கு 1000 ரூபா, புதுமை பெண்ணுக்கு 1000 ரூபா, அப்புறம் மாணவர்களுக்கு 1000 ரூபா, இப்படி நலத்திட்ட உதவிகளா நீங்க கஷ்டப்பட்டு செய்கிறீங்கல்ல, இது எல்லாத்துக்கும் பணம் இல்லை பணம் இல்லைன்னு பச்சை போய் பேசுறீங்களடா. இந்த மணல் குவாரியில இருந்து நம்மளுடைய கனிம வளத்தை, இந்த கல்குவாரியிலிருந்து நம்முடைய கனிம வளத்தை இந்த நாய்ங்க சில பேரோட லாபத்துக்காக, ஒருத்தர் ரெண்டு பேரோட சுய லாபத்திற்காக எங்களுடைய ஒட்டுமொத்த அரசாங்கத்தினுடைய வருவாயை திருடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு ஒரு சமூக ஆர்வலர் வந்து புகார் கொடுக்கிறார். சமூக ஆர்வலர்களை நீங்க அவங்க புகார் கொடுக்குறாங்க, நடவடிக்கை எடுக்கிறீங்க, எடுக்கல, அது ரெண்டாவது பட்சம். ஆனா குறைஞ்சபட்சம் அவங்க உயிருக்கு கூட பாதுகாப்பு கொடுக்க முடியலன்னா நீ என்ன அரசாங்கம்? திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து கிட்டத்தட்ட 7க்கும் மேற்பட்டவர்கள் இந்த மாதிரி கனிம வள கொள்ளைக்கு எதிராக, கனிம வள திருட்டுக்கு எதிராக புகார் கொடுத்த சமூக ஆர்வலர்கள் 7 பேர்கிட்ட இறந்து போயிருக்கிறாங்க. அது எங்க போயிட்டு வரும்போது, தொழுகைக்கு போயிட்டு ஜவஹர் அலி அண்ணா அங்கிருந்து வீட்டுக்கு திரும்பலான்னு வந்துகிட்டு இருந்திருக்காரு. அப்ப லாரியை வச்சு ஏற்றி கொண்டிருக்கான். முதல் தகவல் அறிக்கை ஃபர்ஸ்ட் காவல்துறை என்ன சொல்லுச்சுன்னா, அது ஒரு சின்ன ஆக்சிடென்ட்டுங்க, ரோடு இவர் கிராஸ் பண்ணும்போது அவங்க வந்து பிரேக் பிடிக்காம அந்த லாரி இடிச்சிருச்சு, இது ஒரு சின்ன ஆக்சிடென்ட் தான் அப்படின்னு மடைமாற்ற பார்த்தாங்க. ஜவஹர் அலி அண்ணன் குடும்பத்தில் இருக்கிறவங்க அவங்க அவங்களுடைய உறவினர்கள் எல்லாரும் இல்லை, இந்த கொலையில இது கொலையாகத்தான் இருக்கும், இதுல யாரோ ஒருத்தவங்க பின்னணியில் இருக்கிறாங்க, ஒருவேளை அந்த நிறுவனம் கூட இருக்கலாம் அப்படின்னு விசாரணையை அந்த பக்கம் திருப்பும் பொழுது அந்த குற்றச்சாட்டை சந்தேகம் இருக்குன்னு அவங்க வச்ச பிறகு காவல்துறை விசாரிக்குது. அப்ப காவல்துறை எந்த லட்சணத்துல விசாரிக்குது? இப்ப புதுக்கோட்டை மாவட்டத்தில் யார் எஸ்பியாக ஏற்கனவே இருந்தா இதெல்லாம் தெரியும்ல. இப்ப எஸ்பியாக இல்ல டிஐஜி, திண்டுக்கல் சரக டிஐஜியா போயிருக்கிறவங்க அவங்களுக்கு தெரியாம இருக்குமா? அவங்க தானே கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் இங்கே தானே இருந்தாங்க. அப்ப இவங்களுடைய கண் பார்வையில எஸ்பிக்கு தெரிஞ்சு அங்க நடந்துச்சா? எஸ்பிக்கு தெரிஞ்சுதான் இது எல்லாமே நடக்குதா? கோட்டாட்சியருக்கு தெரிஞ்சுதான் நடக்குதா? மாவட்ட ஆட்சியருக்கு தெரிஞ்சுதான் இதெல்லாம் நடக்குதா? இந்த கல்குவாரியில திருட்டு 2 வருஷமா எப்படிங்க தெரியாம இருக்கும்? ஒரு நாள் 2 நாள் சரி, அளவுக்கு அதிகமாக ஒரு 5 டன் எடுத்துட்டான், ஒரு 10 டன் எடுத்துட்டான்னா ரைட்டுங்களா. 70,000 டாரஸ்ல ஏத்துற அளவுக்கான டன்னுன்னா எவ்வளவு இருக்கும்? அவ்வளவு கனிமத்தையும் அவன் திருடிட்டு போற அளவுக்கு 2 வருஷத்துக்கு உரிமம் முடிந்த பிறகு யார் விட்டு வச்சாங்கிற கேள்விக்கு பதில் இல்லை. அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஜவஹர் அலி புகார் கொடுக்குறாருன்னா அவரை லாரியை விட்டு ஏற்றி கொண்டுட்டு அதுக்கப்புறமேட்டு விசாரிக்கிறாங்களா. விசாரிச்சு அவர் வந்து இந்த மாதிரி அந்த உரிமையாளர் தாங்க, அவர் தாங்க ஏதோ லாரி டிரைவர்கிட்ட சொல்லி பண்ணிட்டாரு. என்ன காரணம் தெரியுமா? இப்ப விசாரிக்கும் போது தான் தெரியுது. இன்னைக்கு அதிகாரிகள் போயிருக்கிறாங்க.
திருச்சி, கரூர், புதுக்கோட்டை, தஞ்சாவூர் இந்த 4 மாவட்டத்தில் இருக்கிற சுரங்கத்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் எல்லாரும் போய் ஆய்வு செய்கிறாங்க. அண்ணன் ஜவஹர் அலி கொடுத்த குற்றச்சாட்டு முழுக்க முழுக்க உண்மைங்கிறது இன்னைக்கு நிரூபணமாயிருக்கு. அப்ப எவ்வளவு வன்மத்தோடு அவன் செயல்பட்டிருப்பான், அதுல எவ்வளவு பாதிப்புன்றது தெரியும்ல. 1000 கோடி எங்க இருக்குதுங்க? 100 கோடி 200 கோடி அப்படின்னா கூட பரவாயில்ல, 1000 கோடி ஒரே ஒரு முதலாளி. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு முதலாளி புதுக்கோட்டை மாவட்டத்தில் திருமயம் பக்கத்தில் இருக்கிற அந்த கல்குவாரியில, துளையனூர் கல்குவாரியில 1000 கோடி ரூபாய் நஷ்டத்தை அரசாங்கத்துக்கு ஏற்படுத்தி இருக்கிறார் ஒரு உரிமையாளர். அதுல பார்ட்னர்ஷிப் 2 பேரு, அதுல அந்த ஒரு நிறுவனம் மட்டும் 1000 கோடினா திருமயத்தை சுத்தியே 6 கல்குவாரி இருக்கு. அது இல்லாம புதுக்கோட்டை மாவட்டத்தில் தான் அதிகமாக கல்குவாரிகள் இருக்கு. அது இல்லாம தமிழ்நாடு முழுக்க எத்தனையோ கல்குவாரிகள் இருக்கு. இந்த கல்குவாரிகள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக எவ்வளவு பணத்தை அரசாங்கத்துக்கு நஷ்டமாக கொண்டு வந்து வச்சிருப்பான். அந்த முதலாளி வாழ்றதுக்கு, அவன் தனிப்பட்ட நிறுவனம் வாழ்றதுக்கு, அவன் குடும்பம் வாழ்றதுக்கு ஒட்டுமொத்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை, ஒட்டுமொத்த மக்களுடைய கனிம வள சொத்தை சூறையாடிட்டு இருக்கான். ஒரு மாவட்டத்தில் ஒரு கல்குவாரியில் 1000 கோடி அப்படிங்கும்போது தமிழ்நாடு முழுக்க எத்தனாயிரம் கோடி, எவ்வளவு காசு எங்கடா கொண்டு போறீங்க எல்லாத்தையும்? இவ்வளவு திருட்டுத்தனத்தையும் பண்ணிக்கிட்டு சகிச்சுக்கிட்டு எப்படி நீங்க ஆட்சி அதிகாரத்தில் உட்காந்துட்டு வெக்கமே இல்லாம கனிம வளத்தை எங்க இருந்து யார் வேணாலும் கொண்டு போலாம்னு சொல்றீங்க? உன் வீட்டு நிலத்துல ஒரு அரை அடி கல்லு தள்ளி போட்டான்னா உங்களுக்கு எவ்வளவு கோவம் வருது, எவ்வளவு ரோசம் வருது. என் நிலத்தை நீ எப்படா நீ ஆட்டையை போடலாம் அப்படின்னு அவ்வளவு கோபம் வருது. மக்களுடைய சொத்தை கொண்டு போய் ஒருத்தன் திருடிட்டு போறானே, ஏன் உங்களுக்கு அந்த இடத்துல ரத்தம் கொதிக்க மாட்டேங்குது? பெரியார பேசுறேன், பெரியார எப்படா நீ பேசலாம் அப்படின்னு சண்டைக்கு வர்றீங்கல்ல. உன் சொத்துராது, உன் சொத்தை ஒருத்தன் திருடிட்டு போயிருக்கிறான் நாய, அதை ஏன் நீ ஏத்து கேள்வி கேட்க மாட்டேங்கிற? இங்க சாதிக்காக நீ சண்டை போடுற, இங்க மதத்துக்காக நீ சண்டை போடுற, இங்கு கட்சிகளுக்காக நீ சண்டை போடுற, ஆனா உன்னுடைய கனிம வள திருட்டுக்காக நீ என்னைக்காவது சண்டை போட்டிருக்கியா? ஏன் சண்டை போட மாட்டேங்கிற? ஏன்னா காசு வருது, அதுல இருந்தா ஓட்டுக்கு 500 கொடுக்கறது, அதுல இருந்தா ஓட்டுக்கு 1000 கொடுக்கறது, கோட்டை கொடுக்கறது, கோழி பிரியாணி கொடுக்கறது, இலவசங்கள் கொடுக்கறது. இந்த இலவச திட்டங்கள் எல்லாம் அவங்க என்ன சம்பாரிச்சு கொடுக்குற காசா? இல்ல திமுக பரம்பரையில் அவங்க சம்பாரிச்சு நாட்டு மக்களுக்கு ஓட்டுக்கு 500, 1000, 10,000, 20,000 அப்படின்னு கொடுக்கறதெல்லாம் யார் காசு? இந்த கனிம வள திருட்டை அனுசரிச்சுக்கிறதுனால, இந்த கனிம வள திருட்டை பாதுகாத்துக்கிறதுனால, இதை பொறுத்துக்கிட்டு இருக்கிறதுனால, இதுல இருந்து வர்ற கமிஷனை வச்சு நாட்டு மக்களை ஏமாத்தி ஏமாத்தி ஜவஹர் அலியை இன்னைக்கு நீங்க கொன்னுட்டீங்க. இந்த மாதிரி ஏற்கனவே 6 பேருக்கும் 6க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. யாரு போராட வருவா? யார் இந்த அவலத்தை கேள்வி கேட்பா? இப்ப பேசுறோம், நம்ம பேசுறோம்னா நம்மளை கூட இவங்க கொல்றதுக்கு முயற்சி செய்வாங்க. அப்ப யார் தான் இதை பேசுவா? யார் தான் இதை தடுத்து நிறுத்துவா? தடுத்து நிறுத்த வர்றவனையும் நீ கொலை பண்ணிடுவ, அது அவனுக்கும் பாதுகாப்பு கொடுக்க மாட்டேன். காவல்துறை அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு இல்லை. அதிமுக ஆட்சி காலத்துல கன்னியாகுமரியில, தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு காவல்துறை அதிகாரியை கொன்னுட்டாங்க. காவல்துறையினருக்கே பாதுகாப்பு இல்லை. அந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிச்சிருக்குது, பல்ல காட்டுச்சு பழனிசாமி அப்படின்னு அன்னைக்கு கிண்டல் பண்ண திமுக இன்னைக்கு விஏஓ கொல்லப்பட்டிருக்காரு, சமூக ஆர்வலர்கள் 7 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. இன்னும் கனிம வளத்துக்கு எதிராக போராடுபவர்கள் மீது அடிக்கடி அடுக்கடுக்கான வழக்குகள் போடுறீங்க. இதே தூத்துக்குடி அந்த திருநெல்வேலி மாவட்டம் சங்கரன்கோயில், இங்கெல்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் இந்த மாதிரி கல்குவாரிகள்ல தவறு நடக்குது, அனுமதியை மீறி அவங்க கல் எடுக்கிறாங்க, அந்த ஒப்பந்தம் முடிந்து அவங்க கற்கள் எடுக்கிறாங்க அப்படின்னு போய் ஆய்வு செய்ய போனப்ப காவல்துறை அதிகாரிகளை வச்சு பொய் வழக்கு போட்டு அங்க உரிமையாளரை மிரட்ட வந்தாங்க அப்படின்னு வழக்கு போட்டுச்சு தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடு அரசாங்கம். இப்ப இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? ஜவஹர் அலியை பாதுகாக்காதது யார் தப்பு? புகார் கொடுக்குறாருன்னா புகார் கொடுத்த உடனடியாக நடவடிக்கை எடுத்திருந்தா இன்னைக்கு ஒரு உயிர் போயிருக்காதுல்ல. உயிர் போனதுக்கு அப்புறம் நீங்க இன்னைக்கு ஆய்வு செய்கிறீங்க, களத்துக்கு போறீங்க, நாங்க வேடிக்கை பார்க்கலங்க, நாங்க உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறோங்க. நீ முன்னாடியே நடவடிக்கை எடுத்திருந்தா இந்த பிரச்சனையே இருந்திருக்காதுல்ல. ஜவஹர் அலி இன்னைக்கு அவர் குடும்பத்தோட அவர் நல்லா சந்தோஷமா மகிழ்ச்சியா இருந்திருப்பார்ல, அவருக்கு ஒரு மன திருப்தி இருந்திருக்கும்ல. நம்ம கனிம வள திருட்டை நம்ம தடுத்துட்டோம், நம்ம இந்த மண்ணில் பிறந்ததுக்கு நம்மளால என்ன செய்ய முடியுமோ அதை நம்ம சாதிச்சு காட்டிட்டோம், ஒரு கல்குவாரியவாது நம்ம இழுத்து மூடி இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த பெருமையோடையாவது அவர் இருந்திருப்பார்ல. கடைசியில் எதுவுமே இல்லாம அவரை வந்து நீங்க சாலையில ரோட்ல வச்சு அடிச்சு கொல்றீங்க அப்படின்னா இது என்ன மாதிரியான மனநிலை? இதே மாதிரி அந்த காலத்துல அண்ணா போராடும் பொழுது, இல்ல கருணாநிதி போராடும் பொழுது, இல்ல எம்ஜிஆர் அவங்கெல்லாம் வந்து களத்துல நின்று அரசியல் பேசும்போது அவங்களுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருந்தா இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்திருக்குமா? அன்னைக்கு அடக்குமுறை ஒடுக்குமுறை சுதந்திரத்துக்கு எதிராக போராடணும், அன்னைக்கு வந்து வாய்ப்பூட்டு சட்டம் இருந்துச்சு, எல்லாம் சரி. ஆனா அன்னைக்கு போராடுறதுக்கு அது உரிமை கொடுத்தான், ஒரு உண்மைக்கு பக்கத்துல அவனுக்கு பாதுகாப்பாவது ஆட்கள் நின்னாங்க. ஆனா இன்னைக்கு உரிமைக்காக உண்மைக்காக போராடுகின்ற அண்ணன் ஜவஹர் அலி போன்ற நபர்களை கொல்லுகின்ற மாடலாக இந்த திராவிட மாடல் மாறி இருக்கு. அவங்க கொலைக்கு நீங்க தான் முழு பொறுப்பே இருக்கணும். திராவிட மாடல் அரசாங்கம், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியர், அந்த மாவட்டத்தினுடைய கண்காணிப்பாளர், காவல்துறை கண்காணிப்பாளர், அந்த மாவட்டத்தினுடைய கோட்டாட்சியர், அந்த மாவட்டத்தினுடைய வருவாய் ஆட்சியர்கள், இவங்க எல்லாரும் தான் பொறுப்பேற்கணும். ஏன்னா ஒட்டுமொத்தமாக உங்களிடம் புகார் கொடுத்து ஒரு அரசாங்கத்திட்ட கொடுக்குற புகார், ஒரு அதிகாரிட்ட கொடுக்குற புகார் எப்படி அந்த களவாணி பயலுக்கு தெரியுது? அப்ப 1000 கோடி பெரிய ஊழல், மாட்டிக்கிட்டோம்னா எல்லாரும் மாட்டிக்குவோம், அப்ப அவனை போட்டு தள்ளிடுன்னு நீங்களே ஏன் சொல்லியிருக்க கூடாதுங்கிற சந்தேகம் வரும்ல. ஏன்னா அவரை பாதுகாக்க வேண்டியது அரசினுடைய கடமை. ஒருத்தர் புகார் கொடுக்குறாருன்னா அவரை பாதுகாக்கணும். அந்த அடிப்படை பாதுகாப்பு கூட கொடுக்கல. இதுல சட்டம் ஒழுங்கு, நாங்க அப்படியே தமிழ்நாடு தாங்க இந்தியாவிலே சட்டம் ஒழுங்குல சிறந்த மாநிலமா இருக்கு. இதுக்கு ஜிங்சான் தட்டுறதுக்கு ஒரு 10 பேர் யூடியூப் சேனலை வச்சுக்கிட்டு அதுல வந்து வாடகை வாய்களை விட்டுக்கிட்டு பேட்டி கொடுக்கறது. அரசு நல்லா தாங்க போய்கிட்டு இருக்கு, நல்லா போகுது. நல்லா கொலை கொள்ளை கற்பழிப்பு, அந்த ஐயா ஸ்டாலின் சொல்லுவார்ல, சங்கிலி பருப்பு தாலி அரிப்புன்னு, அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு சட்டம் ஒழுங்கு. அதை பாதுகாக்கணும். இந்த மாதிரி சமூக ஆர்வலர் மீது இனிமேல் எவனாவது கை வைத்தால், இனிமேல் அவர்கள் மீது எவனாவது இந்த கொடூர தாக்குதல் நடத்தினால் அவங்களுக்கு உச்சபட்ச தண்டனை கொடுக்கணும். மரணம் எல்லாத்துக்கும் தண்டனை கிடையாது, அதுல நமக்கு வந்து உடன்பாடு இருக்கு. மரணம் வந்து எதுக்குமே தண்டனை இருக்கக்கூடாது. ஆனால் சமூக ஆர்வலர்கள், அரசியல் கட்சியில் இருக்கிறவங்க, அரசியலாக ஒரு நாசகர திட்டத்தை எதிர்த்து போராடக்கூடியவங்க, அவர்கள் மீது இந்த மாதிரி குற்றச் செயல்கள் செய்வது, இல்லை அவர்களை கொலை செய்வது, கொலை செய்ய முயற்சி செய்வது, அதுக்கெல்லாம் அதிகப்படியான தண்டனை, உச்சபட்ச தண்டனை கொடுக்கிறதுக்கு அரசாங்கம் சிறப்பு சட்டம் நிறைவேற்றணும். நீங்க சும்மா வாயில வந்து சட்டமன்றத்தில் அதை நாங்கள் கண்டிக்கிறோம், காவல்துறை கைது செஞ்சிருக்குது, அவர்கள் மீது குண்டாஸ் போடப்பட்டிருக்குது, அவர்கள் வந்து நீதிமன்றத்தின் மூலியமாக தண்டனை பெற்றுக் கொடுக்கப்படும் அப்படின்னு நீங்க வாயில பேசக்கூடாது. அவர்களுக்கு உரிய தண்டனை பெற்றுக் கொடுத்து அவங்க மீது நடவடிக்கை எடுத்து அந்த தண்டனை இவங்களுக்கு கிடைக்கப்பட்டுச்சுங்கிறத உறுதி செய்யணும். ஏற்கனவே சாத்தான்குளத்தில் ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்கில் கைது செய்யப்பட்ட காவலர்கள், அவங்க காவல்துறை அதிகாரிகள், அவர்கள் மீது என்ன தண்டனை இது வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு? இன்ன வரைக்கும் விசாரணை போயிட்டே தான் இருக்கு. வெளிப்படையா தெரியும் அவங்க தான் அடிச்சு கொண்டிருக்காங்கிறது எல்லோருக்கும் தெரியும். ஐயா ஸ்டாலினுக்கும் தெரியும், உதயநிதி ஸ்டாலினுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும், நீதிமன்றத்துக்கும் தெரியும். ஆனா இன்ன வரைக்கும் அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு? ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட எல்லாரையும் கைது பண்ணிட்டீங்க, ஆனா அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு? சிறையில் அடைச்சிட்டா சிறையில் அடைக்கிறதே தண்டனை ஆயிருமா? சிறையில் ஒரு 6 மாசம் வைக்கிறவங்க, குண்டாஸ் வழக்கில் ஒரு வருஷம் உள்ள வச்சிடறாங்க, உள்ள வச்சுட்டாலே அது தண்டனை ஆயிருமா? தண்டனை அது கிடையாது. அவர்கள் வெளியில இருந்தால் பதற்றம் இருக்கும், அவங்களை யாராவது ஏதாவது பண்ணிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் நீங்க குண்டாஸே போடுறீங்க. அப்படித்தான் நீங்க மூடி மறைக்கிறதுக்கு எல்லா விஷயத்துலையும் எல்லாத்துக்கும் குண்டாஸ். அண்ணா யூனிவர்சிட்டியில பெண்ணை பாலியல் தொந்தரவு பண்ண ஞானசேகரனுக்கும் குண்டாசு, இந்த மணல் குவாரியில திருடுறவனுக்கும் குண்டாசு. அப்ப இது என்ன மாதிரி மனநிலை? அவர்களுக்கான தண்டனையை இந்த அரசாங்கம் உறுதி செய்யணும். சிறப்பு சட்டம் ஏற்றணும் சமூக ஆர்வலர் மீது. இப்போ ஏற்கனவே பெண் பாலியல் வழக்கில், இந்த அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கில் சிறப்பு சட்டம் ஒன்று போட்டீங்கல்ல, பெண்களுக்கு எதிராக இப்படி செஞ்சா இவ்வளோ தண்டனை அப்படின்னு நீங்கள் ஒரு சட்டம் நிறைவேற்றினீங்கல்ல, அதுபோல சமூக ஆர்வலர்கள் மீது கை வைத்தால், சமூக ஆர்வலரை கொலை செய்தால் அவங்களுக்கு ஒரு சிறப்பு சட்டம் சட்டமன்றத்தை கூட்டி நிறைவேற்றுங்க. இல்லை உடனடியாக சட்டமன்றத்தை அவசர கூட்டமாக போட்டு அதை நிறைவேற்றணும்ல. இது ஒவ்வொரு முறையும் இன்னைக்கு ஜவஹர் அலிக்கு நடந்திருக்கு, நாளைக்கு யாருக்கு வேணாலும் நடக்கலாம். கரூர் மாவட்டங்களில் இப்பயும் நான் சொல்றேன், என் சொந்த ஊருக்கிட்ட வரவணை கிராமத்தில் ஒரு கல்குவாரி அனுமதி இல்லாமல் தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அதுக்கு ஆட்சியர்கிட்ட போய் உரிய ஆவணங்கள் கொடுங்க, இது உண்மையிலுமே அனுமதி பெற்று தான் நடக்குதான்னு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. நீங்க போயிட்டு நாளைக்கு வாங்க, அடுத்த வாரம் வாங்க, இல்லை அது இப்போதைக்கு கொடுக்கக்கூடாதுங்க, அது அரசாங்கத்துக்கு சிக்கல் வந்துருங்க. ஏன்? யாரோ ஒரு தனியார் முதலாளி, யாரோ ஒருத்தன் கல்குவாரி நடத்துறவனுக்கு நீங்க ஏன் பயப்படுறீங்க? நீங்க அரசாங்கத்தின்படி அரசாங்கம் என்ன சொல்லியிருக்கு, சட்டத்திட்டம் என்ன சொல்லியிருக்குது, அதன்படி தானே அதிகாரிகள் நடக்கணும். ஒருத்தர் சமூக ஆர்வலர் ஏற்கனவே அதுக்கெல்லாம் முகிலன்றவர் போராடி இருக்கிறார். அந்த வரவணையில் இருக்கிற அந்த கல்குவாரியை இழுத்து மூட சொல்லி போராடி இருக்கார். ஏன்னா சுத்தி விவசாய நிலம், வானம் பார்த்த பூமி, நீர் பாசனம் கிடையாது, கேணி பாசனம் தான். அந்த தண்ணியை வச்சு தான் அங்கே விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க நீ கல்குவாரியை போட்டு கீழே உடச்சிக்கிட்டே போனீங்கன்னா தண்ணி முழுக்க அங்கே வரும். அங்கே சுற்றி இருக்கிற எல்லா நிலத்தடி நீரும் உறிஞ்சி அந்த கல் குவாரிக்குள்ளே வந்துடும். அதுக்கப்புறம் அங்கே எப்படி மக்கள் விவசாயம் பார்ப்பாங்க? அப்போ மக்கள் விவசாயம் செய்கின்ற பகுதியில் கல்குவாரி இருக்கக்கூடாதுங்கிற சட்ட விதி இருக்கு. ஆனால் அதையும் மீறி நீங்கள் செய்யறீங்கன்னா யாருக்கு நீங்கள் துணை போறீங்க? தனியார் முதலாளிகளுக்கு துணை போறீங்களா? அவங்கள்ட்ட சம்பளம் வாங்குறீங்களா? இல்லை அரசாங்கத்திட்ட சம்பளம் வாங்குறீங்களா? இது எல்லா மாவட்டத்திலையும் இருக்கு. உடனடியாக கனிம வளத்துறை, சுரங்கத்துறை எல்லாரும் சேர்ந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லா கல்குவாரியிலையும் உடனடியாக ஆய்வு செய்யும். எந்தெந்த குவாரிக்கு அனுமதி இருக்கு, எந்தெந்த குவாரி அனுமதி இல்லாம எத்தனை வருஷமா இயங்கிக்கிட்டு இருக்கு. இது வந்து வெளியில தெரிஞ்சிருச்சு. இது அண்ணன் ஜவஹர் அலி சொல்லியிருக்கிறாரு, இந்த 6 குவாரியை சொல்லியிருக்காரு, இந்த 6 குவாரியில நீங்க ஆய்வு நடத்துவீங்க. இதுக்கு தெரியாம எத்தனை பேர் கிரஷருங்கிற பேர்ல வெறும் கிரஷர் அப்படின்னு வச்சுக்கிட்டு இரவு நேரங்களில் போய் மலையை உடச்சு கல்லை எடுத்துட்டு வந்து இங்கே எம்சாண்டு வெறும் கிரஷரு, நாங்கள் வந்து சும்மா இது உடச்சு தர்றது மட்டும் தாங்க எங்கள் வேலை அப்படின்னு எத்தனையோ இருக்கு. நீங்கள் பெரம்பலூர் போகிற வழியில பாருங்களேன், திருச்சியிலேருந்து பெரம்பலூர் போகிற வழியில ரெண்டு பக்கமும் மலை இருக்கு, ரெண்டு பக்கமும் குடையிறான். பார்த்தா கிரஷர்னு போட்டு வச்சுக்கிட்டு அங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்க மலையை, சின்ன சின்ன மலையெல்லாம் உடைச்சு, சின்ன சின்ன பாறைகளை உடைச்சு அங்கே வந்து எம்சாண்ட் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு கிரஷர் வச்சு நடத்துகிறோம், நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி எத்தனையோ தெரிய தெரியாத இருக்கு. இது மெயின் ரோட்ல எதுவும் தேசிய நெடுஞ்சாலையில் பார்க்கறதுனால தெரியுது. இன்னும் சந்துக்குள்ளெல்லாம் போனோம்னு வைங்களேன், எத்தனை இடத்துல எத்தனை கல்குவாரி எவ்வளவு திருட்டுத்தனமாக இயங்குது அப்படிங்கிறது அப்பதான் தெரிய வரும். அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இந்த மாதிரி இந்த விஷயத்தை வெளிக்கொண்டு வருகின்ற சமூக ஆர்வலருடைய பாதுகாப்பை இந்த அரசாங்கம் உறுதி செய்யணும். ஒருத்தவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட்டை வாங்கிட்டு அதில் முகாந்திரம் இருக்கா நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை நீங்கள் எடுக்க போகும் பொழுது அந்த உரிமையாளரால், அந்த கல்குவாரி உரிமையாளரோ அல்லது அந்த நிறுவனமோ அவர்கள் சார்ந்து இவருக்கு எந்த அச்சுறுத்தலும் இருக்கக்கூடாது. சமூக ஆர்வலருக்கு எந்த அச்சுறுத்தலோ, அவரை பயமுறுத்துறதோ, அவருக்கு தாக்க முற்படுறதோ, இந்த மாதிரி எந்த இதுவும் இருக்கக்கூடாது. இருந்தா ஒட்டுமொத்தமாக சீல் பண்ணணும். இப்ப 1000 கோடி ரூபாய் நஷ்டத்தை இந்த அரசாங்கத்துக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கு அந்த ஒரு நிறுவனம். இப்ப அந்த நிறுவனத்தினுடைய சொத்துக்கள், அந்த நிறுவனத்தின் உரிமையாளர் இருக்கார்ல, அவருடைய சொத்துக்கள், அவங்களுக்கு யார் யாரெல்லாம் பணம் கொடுத்துருக்காங்க, வாங்கியிருக்காங்க, அவங்க எல்லாரையும் நீங்க சீஸ் பண்ணி, ஒட்டுமொத்தமாக எல்லாரையும் சீஸ் பண்ணி அந்த 1000 கோடி ரூபாய் நஷ்டத்தை அரசாங்கம் சரி செய்யணும். அதுதான் உண்மையான திராவிட மாடல் ஆட்சியா இருக்கும். அதுதான் உண்மையான நேர்மையான ஆட்சியா இருக்கும். அதை திமுக செய்யுமா? ஐயா மு க ஸ்டாலின் செய்வாரா? இல்ல இங்க இருக்கிற அதிகாரிகள் உடனடியாக அதுக்கு நடவடிக்கை எடுத்து 1000 கோடி ரூபாய் நஷ்டத்தை அரசாங்கத்துக்கு ஏற்படுத்திய இவர்கள் மீது உச்சபட்ச தண்டனையை பெற்றுக் கொடுக்க, ஜவஹர் அலியை கொன்ன அவர்களுக்கு உச்சபட்ச தண்டனையை பெற்றுக் கொடுக்க உங்களால் முடியுமா? அந்த தெம்பும் திராணியும் இருந்தா மறுபடியும் ஓட்டு கேட்டு திமுக களத்துக்குள்ள வாங்க. அப்படி இல்லைன்னா மக்களே செருப்பால் அடிப்பான்.
தலைகள் சிதறவா, அசுரவா அசுரவா அசுர பகைகள் கதறவா.